சிம்ம ராசி அன்பர்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூட்சம ரகசியம் இந்த தை மாத பலனை நடக்க போகிறது. ஏன் சார் சூட்சம ரகசியம்னா, உங்கள் ராசிக்கு எட்டாம் சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு விஷயம் எப்பவுமே சொல்லுவேன், குடும்பத்துக்கு ஒரு சிம்ம ராசி பிறந்தா நல்லாயிருக்கும் அப்படிம்பேன். ஏங்க அப்படி சொல்கிறீங்க? ராசிக்கு 10ஆம் அதிபதி 6இல் வரும்போது இப்போ தான் வேலை சம்மந்தப்பட்ட இடத்துல ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட 7ல் ராகு உண்டு. ஆல்ரெடி ராகு கேதோட சர்பத்த கிரக இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. இந்த நேரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம், பொறுமையாக இருப்போம். VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூட்சம ரகசியம் இந்த தை மாத பலனை நடக்க போகிறது. ஏன் சார் சூட்சம ரகசியம்னா, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கார். அதை சொல்லாதீங்க, ஆல்ரெடி பல பேர் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு தோணுதா? அதோடங்க உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய் வலுப்பெறுகிறார், சூரியன் வருகிறார், சுக்கிரன். அப்போ நிறைய கிரகம் மறையுதே. மறைந்த கிரகங்கள் ஒன்றை சொல்ல வருகின்றன. அது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துருவோம். அப்போ அந்த அதிர்ஷ்ட விஷயங்கள் ஏதோ உங்களுக்காக பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் பிறக்கின்ற மாதம் இந்த மாதங்க. என்னங்க எப்படி சொல்கிறீங்கன்னா, முதல்ல உங்கள் ராசி அதிபதி வலுப்பெறுகிறாருங்க. ராசி அதிபதி 6ஆம் இடத்தில், அங்கே செவ்வாய் உச்சம் பெறும், கூட சுக்கிரன் புதன், 4 கிரகம் இருக்குது, கூட்டு கிரகமாக இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் என்ன, எதிரியை வெல்வது. உங்களுக்கு எதிரியாக இருந்த காலகட்டங்கள், உங்களுக்கு துரோகம் செய்த சூழ்நிலைகள் இப்போ எல்லாம் மாறி நல்ல விஷயங்கள் நடக்கும். மறைந்த புதன் நிறைந்த கல்வி. மறைந்த கிரகங்கள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா உங்களுக்கு அனுபவத்தை கொடுக்கும், புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்க கொடுக்கும். அப்போ இந்த நேரத்தில் வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வெளி மாநிலம் சம்மந்தப்பட்ட முயற்சியில் அற்புதமாக ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். அதை ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். பொதுவாக நான் சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு விஷயம் எப்பவுமே சொல்லுவேன், குடும்பத்துக்கு ஒரு சிம்ம ராசி பிறந்தால் நல்லாயிருக்கும் அப்படிம்பேன். ஏங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, சிம்மம்னா சூரியனுங்க. இந்த சூரியன் தான் அனைத்து கிரகத்துக்கும் ஒளி கதிர்கள் கொடுத்து வளர்ச்சி அடைய வைக்கிறது. இப்போ சிம்மத்தில் இருக்கிறவர்கள் குடும்பத்தை தாங்குவாங்க, குடும்ப நபர்கள் அனைவரும் அனுசரித்து போவாங்க. கோபம், நிர்வாகத்திறமையும் உண்டு, அதே மாதிரி அன்பும் உண்டு. இவங்களுக்கு நான் சிவனோட எப்பவும் ஓப்பன் பண்ணுவேன். ஒரு கோபம் வந்தால் ருத்ரனாவும் இருப்பார், அன்பு காட்டுவதில் பாசம் காட்டுவதில் வள்ளலாலும் இருப்பாங்க. இதுதான் இந்த வள்ளல். இது உலகம் ஜெனிக்குது என்றால் சிம்மராசிக்காரர்கள் மூலம்தான். இதுதான் அடிப்படை. முதல்ல இந்த ராசி 6ஆம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்குது. முதல்ல வேலை வாய்ப்பு தாங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கிற காலகட்டம். சூரியன் செவ்வாய் இங்கெல்லாம் வந்தால் நிரந்தர வேலை வாய்ப்புன்னு அர்த்தம். நிரந்தர வேலை வாய்ப்புனா எப்பவுமே வருமானம் வருகிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, கோல்டன் டைம் இந்த தை மாதத்தில். இப்போ நீங்கள் முயற்சி செய்ய வேண்டியது உங்களுக்கு கடமை. தை பிறந்தால் வழி பிறக்கும்பாங்களே, உங்களுக்கு நல்ல வழி பிறந்து விட்டன. உடலில் இருந்த வலி கூட, மன வலி கூட போயிடும். அப்போ நீங்கள் முயற்சி செய்யுங்கள், நிச்சயமாக அனுகூலமாக இருக்கும். நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. சார் அந்த IELTS, TOEFL, GRE இந்த மாதிரி வெளிநாட்டு எக்ஸாமும் இருக்கும். அப்போ கவர்மெண்ட் எக்ஸாம், இந்த வெளிநாட்டு எக்ஸாம், இந்த ரெண்டையுமே ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். மாணவர்கள் இன்டர்ன்ஷிப் 4 6 சம்மந்தப்படுது. இன்டர்ன்ஷிப் போனவங்களுக்கு அப்படியே வேலை பர்மனெண்ட் ஆக வாய்ப்பு வந்து, அந்த வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இன்னொரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற மாதிரி. 4 6னா 4னா படிப்பு, 6னா மெடிசன் சம்மந்தப்பட்டது. அப்போ மெடிக்கல் மெடிசன் சம்மந்தப்பட்டது. பேங்கிங் செக்டர் கூட சுக்கிரன் இருக்கு இல்லையா? இந்த ஒரு ராசிக்கு இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதத்தில் அமையுது. போன மாதம் இதே மாதிரி கிரகச்சேர்க்கை வந்தது ஏங்க நடக்கலை? சனியோட 10ஆம் பார்வை இருந்தது. இப்போ சனியோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை, அவ்வளோதான் ஒரே ஒரு விஷயம். இப்போ வேலை, வீடு, பொருளாதார ரீதியாக வளர்ச்சி உண்டு. சார் உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி 6இல் வரும்போது இப்போ தான் வேலை சம்மந்தப்பட்ட இடத்துல, ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு லோன் வாங்கி கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாமா? அந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கூட்டிலிருந்து தனியாக பிரிஞ்சு வந்துடலாமா? கூட்டிலிருந்து தனியாக வந்து தனியாகவே பண்ண முடியுமா? இந்த நேரத்தில் இடம், வீடு, நிலம்புலன்கள் வாங்கலாமா? லோன் ப்ராசஸ் நடக்குமா? இந்த மாதிரி எதுக்கு உங்கள் கேள்விக்கு விட கிடக்கிற மாதிரியே இருக்குங்க. அப்போ ஒரே ஒன்று, அகலக்கால் வைக்க வேண்டாம், பொறுமையாக போங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனால் ஜெயிச்சிருவீங்க. ரைட். பிஸ்னஸில் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்பென்ஷன் பண்ணுங்கள். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் தேவை. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் புதன் வந்துட்டா 10 11 அதிபதி சேர்ந்துருச்சு. அப்புறம் லாபங்கள் நிச்சயமாக உண்டு. பொதுவாகவே தர்மகர்மாதிபதினா 9 10க்குரியவர். 10 11 சேர்ந்துட்டாலே லாபம் வந்துடும். இங்கே தர்மகர்மாதிபதி 9 10 தொடர்பு, அது மட்டுமா கூட 10 11க்குரியவர் வந்தாச்சு. அப்போ ஃபஸ்ட்டு சக்ஸஸ் ஆகி லாபம், வீட்டுக்கு பணத்தை கொண்டு வர சூழ்நிலை. ஆனால் உங்களை போட்டு எந்த ஒரு விஷயம்னாலும் குழப்பங்கள் நடந்து அதை ஒரு தீர்வு கண்டு வர்ற மாதிரி இருக்கும். இதுதான் ரியாலிட்டி. இது உண்மையும் பேசிடணும். சார் நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்கன்னா 1000 குழப்பங்கள் வந்து சரியாகும். இப்போ புதுசாக ஒரு வேலைக்கு போகிறீங்க, அங்கே பிரச்சனைகள், காம்படிஷன் இருக்கும், உங்களை ஏற்றத்தாழ்வுகள் நடக்கும், உங்களை வெளியே கொண்டு வர பிளான் பண்ணுவாங்க, அதையும் ஜெயிச்சு வருவீங்க. இதுதான் உங்களுக்கு. சரி சார், திருமணம் சம்மந்தப்பட்ட சூட்சமம். திருமணத்துக்கு இந்த மாதம் தகுந்த மாதம் அல்ல. அப்போ திருமணம் என்னங்க இப்படி சொல்லிட்டீங்கன்னா, ரியாலிட்டி என்னென்னா உங்கள் 7ஆம் அதிபதி ஆல்ரெடி மறைஞ்சாச்சு. ஆண் பெண், ஆணுக்குன்னா செவ்வாய், பெண்ணுக்குன்னா சுக்கிரன், ரெண்டும் மறைஞ்சிருக்கு. இந்த நேரத்துக்கு திருமணத்துக்கு உண்டான காலகட்டமில்ல பேச்சுவார்த்தை பேசலாமா தவிர உறுதி கொடுக்கக்கூடாத மாதம். கேது பகவான் 7ல் ராகு உண்டு. ஆல்ரெடி ராகு கேதோட சர்பத்த கிரக இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. இந்த நேரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம், பொறுமையாக இருப்போம். ஆனால் இந்த நேரத்தில் பேசுன்னு சொல்கிறீங்களே, என்ன காரணம்னா 7ஆம் வீட்டுக்கு குரு உண்டு. 7ஆம் வீட்டுக்கு குரு பாரு, அது வக்ரம் பெற்ற குருவாக இருப்பதால் ஆல்ரெடி பேசிய வரன்கள் திருப்பி அதே பேச்சுவார்த்தையாக வரும். இன்னும் சூட்சமங்கள் பேசுவோம். திருமணத்தை பற்றி எங்கே கல்யாணம் வைக்கணும், எப்படி நல்ல நாளை ஃபிக்ஸ் பண்ணணும் பாயிண்ட் இருக்கேன் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இது பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடுங்க அந்த புக்கு. ஒரு சில ராமானுஜம் இன்ஸ்டியூட் சென்னையில் இந்த புக்கை என்னோடய மாணவர்களுக்கு நான் கிளாஸுக்கு கொடுக்குறேன் அப்படி ராம கருணாநிதி ஐயா சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த புக்கு அவர் அணிந்துரை வேறு அவர் தான் எழுதினார்.
இந்த புக்கில் படிக்கும்பொழுது அவருக்கு சொன்னார், இந்த புக் நல்லா இருக்குது அப்படின்னார். எளிமையாக அப்படியே இருக்குது. இதில் கிரகங்கள் பற்றி, பாரம்பரியத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்து சூட்சமங்கள், நட்சத்திரங்கள், கிரகங்கள், தசாபுத்திகள், அஷ்டவர்க்க பலன்கள், டிவிஷனல் சார்ட் அப்படியே வரிசையாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. டவுட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ விஷயத்து வரும் சார். திருமணம் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் வலுத்திருக்கா 10ஆம் இடம் வலுத்திருக்கான்னு பார்க்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் 4ஆம் இடம் வலுத்து விட்டால் உங்கள் ஊரில் கல்யாணம் வைக்கணும். 10ஆம் இடம் வலுத்து விட்டால் உங்கள் லைஃப் பார்ட்னர் ஊரில் தான் திருமணம் வைக்கணும். அதை சுபகிரமை, இதுதான் சூட்சமம். இதை விட்டுறணும், இதை பார்க்காம. இதை விட ராகு கேதில் பிறந்தாலோ இல்லை தோஷத்தில் பிறந்தவர்கள் திருமண நாள் தான் தோஷ நிவர்த்தியாக இருக்கும். அப்போ திருமண நாள் கரெக்டாக போடணும். இது ஒன்று. அடுத்தது மேரேஜ் எங்கே வைக்கணும்? கோயில்லையா மண்டபத்துலையா? எல்லாத்துக்கும் மண்டபம் செட் ஆகுது. நல்லா ஜாதகம் இருக்குங்க, சூப்பராக இருக்குன்னா மண்டபத்தில் வைக்கலாம். இப்போ கோயிலில் வைக்க வேண்டியதுதான். பொள்ளாச்சி ஒரு வட்டார பகுதியில் ஒரு மண்டபம் வச்சு கோயில் கல்யாண மண்டபம் வச்சுருக்காரு. அவர் குழந்தைக்கு கோயிலில் தான் கல்யாணம் வைக்க சொன்னேன். அவர் சொன்னார், என் மண்டபத்தை அத்தனை கல்யாணம் நடந்திருக்குது. ஏன்னா சூட்சமாக தான் கோயிலில் தாலி கட்டிட்டு அப்புறம் கிராண்டாக வச்சார், ஊரே வந்தது. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் சூட்சமங்கள் இருக்கும், பார்த்துக்கங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம். உங்களுக்கு இந்த விஷயத்தை பாருங்கள் சார். இப்போ பூர்வீக சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு. 8இல் சனி வரும்பொழுதெல்லாம் பூர்வீகத்தில் நிலைநாட்டப்படும் நியாயம் கிடைக்கும். 7ஆம் அதிபதி 8இல் பிரிந்தவர்கள் பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஆல்ரெடி டிஸ்பியூட்டு, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், பார்க்கணும். இந்த நேரத்தில் உங்களுக்கு வேலை நேரம் அதிகரிக்குங்க. வேலை நேரங்கள், தூக்கங்கள் குறையிற நேரம். இந்த ரியாலிட்டியாக தான், உண்மை சொல்லி தான். வேலை நேரங்கள், ஏன்னா 7க்கு 8இல் வந்தாலே தூக்கம் குறைவாக இருக்கும். கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், குழந்தை ஒரு பக்கம், மாறி மாறி சின்ன சின்ன இதாக இருக்கும். இது குழந்தை சம்மந்தப்பட்ட அந்த ராசி உடம்புக்கு பார்த்துக்க வேண்டிய மாதம். என்னங்க கடைசி செகண்ட் ஹாஃப் ஃபுல்லு மைனஸில் சேஃப்டி சொல்கிறேன். அப்போ அதுக்கு பரிகாரம் சொல்லணும் இல்லையா? அதான் எங்கள் கடமை. வியாதி இருக்குன்னு சொல்கிறதுக்கு டாக்டர் தேவையில்லை, வியாதியை குணப்படுத்துறது டாக்டர். பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஜோதிடர் தேவையில்லையே. இதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு சிறப்பு கொடுக்குது. அதை விட ரொம்ப சிறப்பாக இருக்கிறது பார்த்திங்கன்னா, ஒன்று 2 ஊர் பக்கம் கொடுக்குறேன். இந்த வட்டார பகுதி போயிட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனை, குழந்தைகள் தொந்தரவு எல்லாமே விலகிடும். கோவை வட்டார பகுதி, இந்த பழனி வட்டார பகுதியில் இருக்கிறாங்க, பழனி தரிசனம் செய்து தங்கத்தேர் பார்க்கணும். பொதுவாக முருகர் கோயிலில் தங்கத்தேர் பார்க்கணுங்க. திருச்செந்தூர் அதே மாதிரி மாலை நேரம் தங்கத்தேர் இருக்கும். இது கும்பகோணம் பக்கத்தில் சுவாமிமலை. இந்த ஆக மொத்தம் இந்த முருகர் சம்மந்தப்பட்ட இதில் தங்கத்தேரோ, சுவாமிமலைக்கு தங்கத்தேர் தேவையில்லை. ஆனால் பிரணவ மந்திரம் மந்திரனால தேவையில்லை. ஏன்னா சூரியன்னா தகப்பன் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் அங்கே இது மட்டும் போயிட்டு வந்துட்டால் உங்கள் மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக மாறிடும்.
இதுதான் சூட்சமம். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா லாபங்கள் இயற்கையாக உண்டு, பேச்சு திறமைகள் உண்டு, இருந்த வியாதிகள் குணமாகும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த குடும்ப குழந்தைகளுக்கு மாற்றி மாற்றி மருத்துவ செலவு பார்த்தாச்சு, அதிலிருந்து வெளியே வருகிற கால சூழ்நிலையாக தான் வந்திருக்கு. ஆக நல்ல நேரம் பிறந்து விட்டன. இந்த மாதத்தில் ஒரு சில விஷயம் திருமணத்தை மட்டும் வெயிட் பண்ண சொல்லிட்டேன். கூட்டு பிஸ்னஸ் மட்டும் கொஞ்சம் ஹோல்டு பண்ணும், மற்ற அனைத்தும் பெற்று தான். உங்களுக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் வரை உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது. 12க்கு வரும்பொழுது என்ன சார் பண்ணணும்? அது இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரிலாம் பண்ணணும். அதை பற்றி பின்னாடி பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.